சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், உதவி பொருட்கள் 500 மடங்கு அதிக விலையில் விற்பனை, நிவாரண உதவியிலும் காசு பார்க்கும் கொடுமை, hamas போட்டிக்குழுவுக்கு ஆயுத உதவி ஒப்புதல் அளித்த Israel, Lebanon மீது Israel தாக்குதல், Hezbollah ட்ரோன் தொழிற்சாலை அழிப்பு, ஈரானை தாக்குவது குறித்து Israel வெளியிட்ட அறிக்கை, ஏவுகணைகளை தயாரிக்க தேவையான பொருட்களை வாங்கும் ஈரான், உக்ரைன் பயன்படுத்திய அந்த மர்ம ஏவுகணை அதிர்ச்சியிலிருந்து மீளாத ரஷ்யா, ட்ரம்புடன் வெடித்த மோதல், புதிய கட்சி தொடங்கும் elon musk போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். gaza மீது Israel போரை நிகழ்த்தி வருகிறது. கடந்த மார்ச் மாதம் முதல் உணவு உதவி பொருட்களை தடுத்து வைத்த Israel உலக நாடுகளின் அழுத்தத்தை அடுத்து சொற்ப அளவிலான பொருட்களை உள்ளே அனுமதித்திருக்கிறது. ஆனால் அவற்றை வாங்க உதவி மையம் நோக்கி வந்த மக்களை Israel ராணுவம் சுட்டுக் கொன்றது. உதவி மையங்களுக்கு சென்றவர்கள் மீது Israel நடத்திய தாக்குதல்களில் உயிரிழப்பு எண்ணிக்கை 100ஐ கடந்திருக்கிறது. காசாவில் மொத்த உயிரிழப்பு எண்ணிக்கை 54,000 தாண்டியிருக்கிறது. இந்த நிலையில் காசாவில் சொற்ப அளவில் கிடைக்கின்ற நிவாரண உதவிகளையும் சிலர் அபகரித்துக் கொண்டு அவற்றை 500 மடங்கு அதிக விலைக்கு விற்று வருகிறார்கள். இந்நிலையில் 5 ரூபாய்க்கு விற்கப்படுகின்ற பார்லேஜி பிஸ்கெட் காசாவில் 2342 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 24 யூரோ. ஒரு கிலோ சர்க்கரை 4914ஆகவும், ஒரு லிட்டர் சமையல் எண்ணெய் 4177ஆகவும், ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 1965 ரூபாவாகவும், ஒரு கப் கோஃபி 1800 ரூபாவாகவும் விற்கப்படுகிறது. ஒருபுறம் Israel தாக்குதல், மறுபுறம் மனிதனால் உருவாக்கப்பட்ட பட்டினி என இரண்டு பக்கங்களிலும் gaza மக்கள் மரணத்தை எதிர்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே காசாவில் hamas அமைப்புக்கு எதிராக செயல்படுகின்ற உள்ளூர் குழுக்களுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை Israel ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த நடவடிக்கை மூலம் காசாவில் குற்றச்செயல்களை மேற்கொள்வோருக்கு Israel ஆயுதங்கள் வழங்குவதாக விமர்சிக்கப்படுகின்ற சூழலில் Israel அரசு அந்த ஒப்புதலை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதுகுறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால், காசாவின் தெற்கு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு ஆயுதங்கள் வழங்க பிரதமர் நெதன்யாகு அனுமதி அளித்திருக்கிறார். இந்த குழு யாசர் அபு சபாப் தலைமையில் செயல்படுகின்ற குழு. hamas படையினருக்கு எதிராக அந்த அமைப்பு செயல்படுகிறது. அந்த குழுவுக்கு கலஸ்னிகோவ் துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் சில ஹமாஸிடமிருந்து கைப்பற்றப்பட்டவை. ஹமாஸை பலவீனப்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளில் இதுவும் ஒன்று என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அபு சபாப் குழுவின் செயல்பாடுகள் காசாவில் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருப்பதாக hamas அமைப்பினர் தெரிவித்திருக்கிறார்கள். ஹமாஸின் ஆயுத பிரிவு அபு சபாப் குழுவின் உறுப்பினர்களை குறிவைத்து படுகொலை செய்ய தொடங்கியதாகவும் அரபு நாளிதழ் ஒன்று தெரிவித்திருக்கிறது.
gaza ஆயுத குழுக்களுக்கு israel அரசே ஆயுதம் வழங்கும் முடிவுக்கு இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் ஜனநாயக கட்சியின் தலைவர் யாயிர் ஹோலன் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். இந்த நடவடிக்கை இஸ்ரேலின் பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். gaza குழுக்களுக்கு ஆயுதங்கள் வழங்கும் இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு பல்வேறு தரப்பில் இருந்து எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் வெளியான பதிவுகளில் ஹமாஸுக்கு எதிராக gaza குழுக்களுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை கடந்த காலத்தில் சோவியத் யூனியனுக்கு எதிராக ஆப்கான் முகாஜிதீன்களுக்கு அமெரிக்கா ஆயுதம் வழங்கியதோடு ஒப்பிட்டு விமர்சிக்கப்பட்டு வருகிறது. israel அரசின் இந்த நடவடிக்கை காசாவின் சிக்கலான மோதல் சூழலை மேலும் மோசமாக்கும் என்றும் அஞ்சப்படுகிறது. இதேவேளை israel hamas இடையிலான போரில் hamas ஆயுத குழுவினருக்கு ஏமனில் செயல்பட்டு வருகின்ற ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களும் lebanon இல் செயல்பட்டு வருகின்ற ஹிஸ்புல்லா குழுவினரும் ஆதரவு வழங்கி வருகிறார்கள். இந்த குழுக்கள் israel மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த தாக்குதலுக்கு israel பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் lebanon மீது israel நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியது. தலைநகர் பெய்ரூட் அருகே டஹியா மாவட்டத்தின் புறநகர் பகுதியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பினரின் ட்ரோன் தயாரிப்பு தொழிற்சாலை அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முன்பு அந்த பகுதியிலிருந்து உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு israel எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதையடுத்து இந்த தாக்குதலில் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை எனவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. மறுபுறம் மத்திய கிழக்கில் தற்போது நிறைய நடவடிக்கைகள் நடைபெற்று வருகிறது. அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே தற்போது நடந்து வருகின்ற பேச்சுவார்த்தைகளை israel உன்னிப்பாக கவனித்து வருகிறது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் முற்றிலும் தோல்வியடையும் வரை ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்க மாட்டோம் என்று israel அமெரிக்காவுக்கு உறுதியளித்திருக்கிறது. இந்த தகவல் அமெரிக்க செய்தி வலைதளமான அக்சியோஸில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டு இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி கடந்த வாரம் அமெரிக்காவில் நடந்த ஒரு சந்திப்பின் போது israel இந்த உறுதிமொழியை வழங்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சந்திப்பில் இஸ்ரேலின் மூலோபாய விவகார அமைச்சர் டான் டெர்மர், மொசாட் தலைவர் டேவிட் பர்னியா மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாச்சி ஹனேக்பி ஆகியோர் அடங்குவார். நல்ல ராஜதந்திர தீர்வு ஏற்பட்டால் தாக்குவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று நாங்கள் அமெரிக்காவுக்கு விளக்கியிருக்கிறோம். எனவே பேச்சுவார்த்தைகள் முழுமையாக முடிகின்ற வரை நாங்கள் காத்திருப்போம் என்று இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் கூறியிருக்கிறார். மறுபுறம் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்ட அறிக்கையின்படி ஈரான் தன்னுடைய ராணுவ வலிமையை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துகிறது. அமோனியம் பெர்குளோரேட் உள்ளிட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தயாரிக்க சீனாவிலிருந்து அதிக அளவிலான பொருட்களை இறக்குமதி செய்திருக்கிறது. இந்த பொருட்களை கொண்டு ஈரான் 800 ஏவுகணைகளை உற்பத்தி செய்ய முடியும். இந்த பொருள் வரும் மாதங்களில் ஈரானுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பொருளை ஹாங்காங் நிறுவனமான லயன் ஹமாடிடிஸ் ஹோல்டிங்ஸ் நிறுவனத்திடமிருந்து பெஸ்கமான் தேஜரத் ரஃபினோவின் என்ற ஈரானிய நிறுவனம் வாங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பொருட்களில் சில சமீபத்தில் இஸ்ரேலை ஏவுகணை தாக்குதல்களால் குறிவைத்த ஏமனில் உள்ள ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் போன்ற ஈரான் ஆதரவு குழுக்களுக்கும் அனுப்பப்படலாம். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் ஏப்ரல் முதல் நடந்து வருகின்றன. ஈரானின் யுரேனியம் செறிவூட்டலை கட்டுப்படுத்துவது தொடர்பான ஒரு திட்டத்தை அமெரிக்கா சமீபத்தில் ஈரானுக்கு வைத்துள்ளது. இருப்பினும் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி இந்த திட்டத்தை நிராகரித்திருக்கிறார். ஈரான் நீண்டகாலமாக ஏமனில் இருக்கின்ற ஹவுத்திகள், lebanon இல் உள்ள ஹிஸ்புல்லா மற்றும் Israel உக்கு எதிராக காசாவில் உள்ள hamas போன்ற அதன் ஆதரவு குழுக்களுக்கு ஆயுதங்களையும் நிதியையும் வழங்கி வருகிறது. Israel 2024 அக்டோபரில் ஈரானின் ஏவுகணை உற்பத்தி நிலையங்களை தாக்கியது. இப்போது ஈரான் இந்த வசதிகளை சரி செய்வதிலும் அதன் வான் பாதுகாப்பை வலுப்படுத்தி வருவதிலும் கவனம் செலுத்துகிறது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரஷ்யாவின் கண்மூடித்தனமான தாக்குதலை எதிர்கொள்ள உக்ரைன் பயன்படுத்திய மர்ம ஏவுகணை தொடர்பில் விளாடிமிர் புடின் அதிர்ச்சியில் உறைந்திருப்பார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யாவின் பிரையன்ஸ்கில் அமைந்துள்ள விமான நிலையம் ஒன்றை ஒரு பெரிய தாக்குதல் மொத்தமாக சிதைத்திருப்பதாகவும் புடின் இஸ்கந்தர் ஏவுகணை அமைப்பின் இருப்பிடத்தை அளித்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த வார இறுதியில் உக்ரைன் முன்னெடுத்த ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் ட்ரோன் தாக்குதல் ரஷ்யாவை மொத்தமாக ஸ்தம்பிக்க வைத்த நிலையில் விளாடிமிர் புடினுடன் தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு ஜனாதிபதி ட்ரம்ப் குறிப்பிட்டது போன்று ரஷ்யா மிக மோசமான ஒரு தாக்குதலை முன்னெடுத்தது. 407 ட்ரோன்கள் மற்றும் 44 ஏவுகணைகளால் உக்ரைன் தலைநகரை ரஷ்யா உலுக்கியது. இதில் மூவர் கொல்லப்பட்டதோடு டசன் கணக்கானவர்கள் காயமடைந்து தப்பியிருக்கிறார்கள். ஆனால் துணிச்சல் மிகுந்த உக்ரைன் தங்கள் பாணியில் தக்க பதிலடி கொடுத்திருக்கிறது. இதில் தற்போது உக்ரைன் பயன்படுத்தி இருக்கின்ற அந்த மர்ம ஏவுகணை குறித்தே பெரும் விவாதம் எழுந்திருக்கிறது. ரஷ்ய தரப்பு இதுவரை எதிர்கொண்டிராத தாக்குதல் இதுவென்றே கூறப்படுகிறது. இதனிடையே ரஷ்ய ஆதரவு ஊடகம் ஒன்று குறிப்பிடுகையில் உக்ரைன் ஜெர்மனி வழங்கிய சக்தி வாய்ந்த டாரஸ் ஏவுகணையை பயன்படுத்தி இருக்கலாம் என தெரிவித்திருக்கிறது. இன்னொரு ரஷ்ய ஆதரவு ஊடகம் தெரிவிக்கையில் பிரையன்ஸ்க் மீதான தாக்குதல் மேற்கத்திய நாடுகளால் உருவாக்கப்பட்ட நீண்டதூர ஏவுகணைகளால் முன்னெடுக்கப்பட்டது என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது ஜெர்மனியின் டோரஸ் ஏவுகணையாக இருந்தால் உக்ரைன் இதை பயன்படுத்திய முதல் சந்தர்ப்பமாக அது இருக்கும். மட்டுமின்றி வெள்ளை மாளிகையில் ஓவல் அலுவலகத்தில் ஜனாதிபதி ட்ரம்பை சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் சந்தித்த 24 மணி நேரத்தில் ரஷ்யா மீது ஜேர்மன் ஆயுதத்தை உக்ரைன் பயன்படுத்தி இருக்கிறது. மே மாத இறுதியில் மெர்ஸ்க் அறிவித்திருந்தார், ஜெர்மனி உட்பட உக்ரைன் ஆதரவு நாடுகளான பிரான்ஸ், பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா ஆகியோர் அளித்த ஆயுதங்கள் மீதான கட்டுப்பாடுகளை நீக்கியுள்ளதாக அவர் அறிவித்திருந்தார். இதனால் பிரித்தானியாவின் சக்தி வாய்ந்த ஸ்டோம் சேடோ ஏவுகணையும் உக்ரைன் தரப்பால் மிக விரைவில் பயன்படுத்தக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. 8 லட்சம் பவுண்டுகள் மதிப்பிலான ஸ்டோம் சேடோ ஏவுகணையை உக்ரைனுக்குள் ஏற்கனவே ஜெலன்ஸ்கி பயன்படுத்தி இருக்கின்றார். ஜெர்மனியின் டோரஸ் ஏவுகணையும் பிரித்தானியாவின் ஸ்டோம் சேடோ ஏவுகணைக்கு சமனானது என்றே கூறப்படுகிறது. இறுதியாக ட்ரம்புடன் ஏற்பட்ட மோதலை அடுத்து elon musk தனி கட்சி தொடங்கும் முடிவில் உள்ளதாக கூறப்படுகிறது. நடந்து முடிந்த அமெரிக்க தேர்தலில் donald trump ஐ ஆதரித்த elon musk பிரச்சாரம் செய்து வந்ததோடு பல கோடிகளை நன்கொடையாக வாரி வழங்கினார். அந்த தேர்தலில் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக அதிபராக பொறுப்பேற்ற donald trump அரசு நிர்வாகத்தின் செலவுகளை குறைப்பதற்கு அரசாங்க செயல்திறன் துறையை உருவாக்கி அதன் தலைமை பொறுப்பில் எலான் மஸ்கை நியமித்தார். இந்த நிலையில் அந்த துறையின் பதவிக்காலம் முடிவடைந்ததாக கூறி elon musk அதிலிருந்து விலகினார். தற்போது இருவரிடையே மோதல் என்பது அதிகரித்திருக்கிறது.
Elon மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் அமெரிக்க அரசு பெரிய அளவிலான ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ள நிலையில் அதை நிறுத்தப் போவதாக ட்ரம்ப் அச்சுறுத்தி இருக்கிறார். தற்போது ட்ரம்ப் ஒரு நன்றி கெட்டவர், நான் இல்லை என்றால் அவர் வெற்றி பெற்றிருக்க முடியாது என elon musk தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் 80% அமெரிக்க மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் புதிய கட்சி தொடங்கும் நேரம் இதுவா என மஸ்க் எக்ஸ் தளத்தில் ஒரு கருத்து கணிப்பை தொடங்கியிருக்கிறார். இந்த கருத்து கணிப்பில் 47 லட்சத்திற்கும் அதிகமானோர் வாக்களித்திருக்கின்ற நிலையில் 80% பேர் புதிய கட்சி தொடங்கலாம் என தெரிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில் elon musk அரசியல் கட்சி தொடங்குகிறாரா என்ற விவாதம் இணையத்தில் எழுந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.